கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷனை பாக்கியவானாக மாற்றுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா சொல்லுகிறோம். கர்த்தருடைய வேதத்தில் இரவு இரவு முழுவதும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவானாக மாற்றுகிற பிதாவாகிய தெய்வம் உமக்கு கோடான கோடி அல்லேலூயா சொல்லுகிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பகல் முழுவதும் தியானமாக இருக்கிற மனுஷனை பாக்கியவானாக மாற்றுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா சொல்லுகிறோம். நீதிமான்கள் வழியை அறிந்திருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா சொல்லுகிறோம். நீதிமான்களை தேவ சபையில் நிலைநிற்கச் செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா சொல்லுகிறோம். நீதிமான் நியாயத்தீர்ப்பு நிலைநிற்கச் செய்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா சொல்லுகிறோம். சத்திய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்ட செய்கிற ஆவியானவர்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். சத்திய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் தன் காலத்தை தன் கனியை த- தர செய்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். சத்திய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷனை இலை உதிரா இருக்கிற மரத்தை போல் செய்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். என்னை துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமல் இருக்க செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை பரியாசக்கார் உட்காரும் இடத்தில் உட்காராமல் செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை பாவியுடைய வழியில நிற்காமல் இருக்க செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுகிற தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறோம். துன்மார்க்கருடைய வழியை அழிய பண்ணுகிற தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறோம். துன்மார்க்கரை காற்று பறக்கடிக்கும் பதரை போல் செய்கிற தெய்வமே உம்மை நாங்கள் வணங்குகிறோம். ஆமேன்.